எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம இன்னைக்கு சமையல் வீடியோ தாங்க. தக்காளி தொக்கு செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு கிலோ தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, ஒன்றா ரெண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். தக்காளி தொ தொக்கு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இது வந்து ரெண்டு கட்டு பூண்டு, அப்புறம் ஒரு இஞ்சி கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராமு, அப்புறம் இது வெந்தயம், கடுகு, வெங்காயம், கட்டி வெங்காயம் வறுத்து வச்சுருக்கிறேன். இது புளிங்க தேவையான அளவு போடலாம். இது வெல்லம், இது தேவையான அளவு போடலாம். அப்புறம் இது வரமிளகாய்,
எடுத்துக்காம
இது வரமிளகாய்ங்க தண்ணியில் போட்டு நனைஞ்சு கழுவி வச்சுருக்கிறேன் வரமிளகாய். காஷ்மீரி சில்லி பவுட்ரு, இது கலருக்கு போடலாம், இது காரத்துக்கு போகுது. தண்ணி போடாத வறுக்கணுங்க. இது வடிச்சட்டியில் போடலாம் ஃபஸ்ட்டு. இது கம்மி வைங்க. இது ஒரு மாதம் வச்சாலே வந்து கெட்டு போகாது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சுக்கலாம். வெளியே வச்சா ஒரு மாதம் வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ரெண்டு மாதம் வச்சு சாப்பிடலாம். ஏன்னா புளி போட்டுறோம், நாம வெல்லம் போட்டிருக்கிறோம், ஒன்றும் கெடாதுங்க. தக்காளி வந்து போட்டு கம்மி ரேட்டு இருக்குவாங்க. இப்போ நூறுரூவாய்க்கு நாலு கிலோ தக்காளி கம்மி ரேட்டு இருக்குவாங்க. நம்ம செஞ்சு வச்சுட்டோன்னே அதை வந்து அவசரத்துக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம குழம்பு இல்லாத டைமு அவசரத்துக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து எதுவுமே இல்லை. சோ சாப்பாடுக்கு சாப்பிட்லாம். ரெண்டாவது சப்பாத்தி, தோசை, இட்லி, பனியாருக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. இப்படி இருக்குவாங்க வந்து கம்மி இருக்குவாங்க. நீங்கள் செஞ்சு வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். இது வந்து வணக்கிட்டு நல்லா வறுக்கணுங்க. வணக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சிம்மில் வச்சுக்கணும்.
சிம்மில் வச்சுக்கணும் கொஞ்சம். ஃபஸ்ட்டு வந்து எச்சா வச்சுட்டு அப்புறம் வந்து தெரிச்சு வருது. அதை நான் ரெண்டு கிலோ தக்காளி போட்டிருக்கிறேன்.
எதுவுமே வெறும் தக்காளி மட்டும் போடணும். ம்.
வெறும் தக்காளி மட்டும் போட்டுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து மிளகாய் போடணும். எல்லா புளி கிளி எல்லாமே போடணும். அப்புறம் நான் காட்டுறேன். கொஞ்சம் இது வணக்கிட்டு நல்லா வேகுது பாருங்க. இந்த தண்ணி பார்த்தீங்களா? இது நல்லா சுண்டணும். இப்படி இருக்குவாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த வரமிளகாய் கழுவி வச்சது இது போடலாம். அப்புறம் இஞ்சி இஞ்சி பூண்டு இதில் போடலாம். ம் இஞ்சி பூண்டு, அப்புறம் புளி புளி தேவையான அளவு போடலாம். இப்போ பாருங்க, ம் இன்னும் கொஞ்சம் போடலாம். அவ்வளோதான் போதும். நல்லா கலக்கி விடலாம்.
நல்லா கலக்கி விட்டு நல்லா வேகிட்டு உனக்கு அப்பப்போ வந்து போட்டு ஒரு அஞ்சு ரெண்டு மினிட்ஸ் கழித்து ஒரு அஞ்சு மினிட்ஸ் கழித்து நல்லா கலக்கி விடணும். கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் தண்ணி வருது. பாருங்க, நல்லா சுண்டிச்சு, நல்லா வதக்கிச்சு. இது நல்லா ஆறிட்டு நல்லா ஆறிச்சு முன்னாடி மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அப்புறம் காட்டு மிக்சி ஜாடியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
மிக்சி ஜார்.
இங்கே பாருங்க, இந்த அளவு இருந்தால் போதும். அரைச்சிட்டு மறுபடியும் வந்து நம்ம சுண்டு வைக்கணும். அப்புறம் காட்டணும். இங்கே பாருங்க, நல்லா ஆறி போச்சு.
நல்லா ஆறி
இப்போ வந்து நல்லா ஆறி போச்சு, நல்லா கட்டியாயிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பெரிய ஜாடியில் போட்டிருக்கிற அரைச்சிக்கலாம். இது நைஸாக அரைச்சிட்டு வரலாங்க. ம் ரெண்டு நிமிஷம் அரைச்சிக்கலாம். அரைச்சி வடிச்சிட்டு நல்லா காஞ்சிச்சுங்க. தக்காளி தொக்கு தாளிச்சு விடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றலைங்க, கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் இல்லை, நான் வாங்கலை.
கடலெண்ணெய், கல்லெண்ணெய், கல்லெண்ணெய்.
கடலை எண்ணெய் நல்லா எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சிச்சு முன்னாடி கடுகு போடணும்.
இது போடு.
இங்கே பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன்.
பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு.
பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சாச்சு.
அதுலேயே எடுத்து வச்சிருக்கு.
இங்கே பாருங்க, இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு வருஷம் அரைச்சேன். அப்புறம் இது பொடி பண்ணியிருக்கிறேன். என்னது, வெந்தயம், கடுகு, வெங்காயம் பொடி பண்ணிட்டு வந்திருக்கிறேன். வந்து ஒரு ஸ்பூன் போடலாம். கடுகு அதிலே வந்து அரைச்சிருக்கிறோம். கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போடலாம். கடல பருப்பு உளுந்து பருப்பு போடக்கூடாது, நம்ம வச்சு சாப்பிட்றோம் இல்லையா, அதுதான். உப்பு நான் அதிலே வந்து வணக்குவாக போட்டுட்டேன். தக்காளி வணக்குவாக உப்பு போட்டுட்டேன். வீடியோ எடுக்கிறக்க மறந்துட்டேன். கடுகு நல்லா வெடிக்கிட்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து போடலாம். தள்ளி போ. தக்காளி தொக்கு அரைச்சது இதில் போடலாம். தள்ளி நின்று போடுங்க. வெடிக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குல்ல, நான் தள்ளி நின்று போடுங்க.
கலக்கி விடணும். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து பெருக்கி எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றணும். இங்கே பாருங்க, மொல்லம் சிம்மில் வச்சுட்டு மொல்லமாக கலக்கி விடணும். எண்ணெய் அது மிக்ஸ் ஆகணும் இல்லையா? அப்புறம் இந்த பவுட்ரு போடலாம். வெந்தயம், கடுகு, வெங்காயம் இது கரெக்டாக இருக்குது. இதுக்கு அளவு கரெக்டாக இருக்குது, போதும். இதுக்கு மேலே போடக்கூடாது, எல்லாமே போடலாம். எடுத்த அளவு கரெக்டாக இருக்குது. கலக்கி சிம்மில் வச்சுருக்கிறேன்.
சிம்மில் வைக்கணுமா?
சிம்மில் வச்சு நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் வந்து போட்டு மறுபடி எச்சா வைக்கணும் கேஸு. அப்புறம் கம்மி வைக்கணும். ஏன்னா ஒரே ஊசா வச்சா வந்து ஃபுல்லாக வச்சுச்சோன்னா தெருக்கி. இது மொல்லமாக நல்லா கலக்கி விடணும்.
புளி ஊற்றலையா?
புளி எல்லாமே போட்டாச்சுல்ல இதில்.
புளியா?
ஆமாம், எல்லாமே இது தக்காளி வந்து வேக போக போட்டாச்சு. நல்ல ஜீரண சக்தி ஆகு. நல்லா குழந்தைய வந்து போட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாருங்க, இதே வந்து கலராக இருக்குது. கொஞ்சம் காஷ்மீரி மிளகா போடலாம், மிளகாத்தூள் போடலாம். கொஞ்சம் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விடுங்க. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிற, ஒன்றரை ஸ்பூன் போதும்.
ம், கலக்கு.
நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா சுண்டி வரணும், எண்ணெய் பிரித்து வரணும். அப்புறம் கொஞ்சம் வெல்லம் வந்து போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, வடித்து வச்சுருக்கிறேன். இது ஊற்றிக்கலாம். வெல்லம் ஊற்றினா கொஞ்சம் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. சரி போதும். போ
ஃபுல்லாக கலக்கி விட்டுரு. சொல்லிடு, சிம்லேயே வச்சுருங்கன்னு சொல்லு.
சிம்மிலே வைக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கலக்கி விட்டுட்டே இருக்கணும்.
அப்பப்போ கலக்கி விட்டே இருக்கணும்.
வெல்லம் போட்டாச்சு, காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டாச்சு. கலர் சூப்பராக வந்துடும். இதே கலர் தான் இருந்தது, போது.
ஆஃப் பண்ணிட்டுமா?
ம் ம் பாருங்க, நல்லா வெந்துச்சு, நல்லா சுருண்டுச்சு. இங்கே பாருங்க,
எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஒன்றரை மணி நேரம், ஒன்றரை மணி ஒன்றரை மணி நேரம் வந்து போட்டு நல்லா கலக்கி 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 நல்லா சுண்டிச்சு பாருங்க.
எவ்வளோ நாள் கெட்டு போகாமல் இருக்கும் அதில் சொல்.
எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு போது. இங்கே பாருங்க, வடைச்சட்டியில் ஒட்டுதுன்னு பார்க்கணும். ஒட்டில் பாருங்க, இந்த கட்டி ஆயிடுச்சு. போதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணலாம். இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு, எல்லாத்துக்கும் சாப்பாடு ஒரு ஸ்பூன் சாப் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு
எவ்வளோ நாள் வைக்கலாம்? எவ்வளோ
ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாலே போதும், நிறையா போட தேவையில்லை. இது வந்து ஒரு மாதம் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வேணும்னு வச்சுக்கலாம், இல்லை வெளியே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ரெண்டு மாதம் வச்சு சாப்பிட்லாம். தக்காளி வந்து கம்மி ரேட்டு இருக்குவாங்க, நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சு வைங்க, சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி தக்காளி சாப்பாடு கூட இதிலே கலக்கி விடலாம். தக்காளி சாப்பாடு தேவையில்லை.
செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்கள், இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இங்கே பாருங்கள், நல்லா ஆறி போச்சு. நேற்று செஞ்சது இன்றைக்கி வந்து தக்காளி தொக்கு இது மாதிரி கண்ணாடி பாட்டில் ஜாடில் போட்டு வைக்கலாம். இது ஊறுகாய் பாட்டில் தான். இங்கே பாருங்கள், இதில் போட்டுட்டு நான் இங்கே பாருங்கள், இது ஃபுல் பண்ணியிருக்கிறேன். இது இருக்கிறது இதில் ஃபுல் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இது மாதிரி போட்டு வச்சுச்சோன்னா ரெண்டு மாதம் சாப்பிட்டுக்கலாம். வேணும்னு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.